Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் காஞ்சி மகா சுவாமிகளினுடைய அற்புதங்கள். ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா காஞ்சி மகா சுவாமிகளை பற்றி நாம் சிந்தனை பண்ணி. அதாவது ஒரு முறை மகா சுவாமிகள் அவருடைய மடத்தில் இந்த சமையல் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி அவருக்கு எளிமையான உணவுகள் தான் அவர் சாப்பிடுவார். அந்த மாதிரி ஒரு நாள் அவர் வந்து கீரை வந்து விரும்பி சாப்பிட்ருக்கார். அன்னைக்கு சமையலில் அவர் சாப்பிட்ட உணவுகளில் அந்த கீரையினுடைய சுவை மகா சுவாமிகளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததாம். அதனால அவர் என்ன பண்ணார், ஒரு தடவை கீரை போட்டுட்டு சாப்பிட்டாரு. மறுபடியும் கீரை நல்லா இருக்கு இன்னும் கொஞ்சம் வையின்னு சொல்லிட்டு இன்னொரு தடவையும் அந்த கீரையை போட்டு சாப்பிட்டாரு. அந்த சமையல்காரர்கள் உள்பட அங்கே இருந்த அந்த காஞ்சி மடத்தில் மற்ற சிப்பந்திகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க அங்கே எல்லாருமே மகா சுவாமிகள் இந்த கீரையை விரும்பி சாப்பிட்றத பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா மகா சுவாமிகள் ரொம்ப எளிமையான உணவு, அதுவும் குறைஞ்ச அளவு உணவு தான் வந்து எடுத்துப்பார். நாம் வந்து வாழ்கிறதுக்காக தான் சாப்பிட்றோமே தவிர சாப்பிட்றதுக்காக வாழலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரி சுவாமிகள் வந்து ரொம்ப எளிமையான உணவு, குறைஞ்ச உணவு தான் எடுத்துப்பார். ஆனால் அன்னைக்கு அந்த கீரையினுடைய சுவை மகா சுவாமிகளுக்கு ரொம்ப பிடிச்சு போகவே அவர் என்ன பண்ணார், கீரையை விரும்பி சாப்பிட ஆரம்பித்தார். இதை பார்த்த எல்லாருக்குமே மகா சுவாமிகளுக்கு இந்த கீரைன்னா ரொம்ப பிடிக்குது அப்படின்னு மனசில் பதிய வச்சுட்டாங்க. அதற்கு பிறகு தினம்தோறும் வரக்கூடிய பக்தர்கள் சுவாமிகளுக்கு இந்த கீரைன்னா பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கீரையை வந்து வாங்கிட்டு வந்து மடத்தில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாமெல்லாம் வந்து பழமோ பூவோ இதெல்லாம் வாங்கிட்டு போகிறோம் இல்லையா, அது மாதிரி பக்தர்கள் மகா சுவாமிகள் விரும்பி சாப்பிட்ட கீரையாச்சே, அதனால இதை வாங்கிட்டு போய் கொடுத்தா சுவாமிகள் விரும்பி சாப்பிடுவாரு அப்படின்னு ஒரு பாசம், ஒரு பக்தி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அவரும் இதை வந்து நல்லா கவனிக்க ஆரம்பிச்சிட்டார். ஒரு கட்டத்தில் அந்த கீரைக்கு பேர் மகா சுவாமிகள் கீரை, sankaracharya கீரை அப்படின்னு வந்துருச்சாம். அந்த அளவுக்கு அந்த கீரையை வந்து சுவாமிகள் விரும்பி சாப்பிட்டதால எல்லாரும் அந்த கீரையை கேட்டு கேட்டு வாங்கி அந்த கீரைக்கு sankaracharya கீரை அப்படின்னே வந்துருச்சாம். அந்த அளவுக்கு சுவாமிகளுக்கு அந்த கீரை அப்படின்றது ஒரு யோஜனையை கொடுத்துச்சு. என்ன கொடுத்துச்சுன்னா, இப்படி எல்லாருமே கீரையை கொண்டு வந்து கொடுக்கறது அப்படிங்கிறது நாம் இந்த கீரையை விரும்பி சாப்பிட்டது தானே காரணமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிகள் ஒரு முடிவு பண்ணுறார். அதுவும் இல்லாமல் ஒரு துறவிக்கு இந்த சுவை அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு தவறான விஷயம். எல்லாத்தையும் துறந்தவர் தானே துறவி. அப்படி இருக்கும்போது ஒரு உணவில் ஒரு ஈடுபாடு வருது, ஒரு அந்த சுவைக்கு நம்ம நா அடிமையாகுது நமக்கு, அதாவது நம்மளுடைய நாக்கு அடிமையாகுது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லையே, இதை வந்து தவறு அப்படின்னு மகா சுவாமிகள் உணர்ந்து அதற்கு பிறகு என்ன பண்றாரு, ஒரு 10 நாளைக்கு அவர் சாப்பிட்றதே நிறுத்திட்டார். விரதமா இருக்க ஆரம்பிச்சிட்டார். பசிக்கும்பொழுது ஒரு அரை டம்ளர் தண்ணி, அவ்வளோதான். இது மட்டும்தான் அவருடைய உணவாக இருந்தது. துளசி தீர்த்தம், துளசி துளசி தீர்த்தம் இப்படியே போய்கிட்டு இருக்க அவருடைய நாட்கள். அப்போது அந்த சமையல்காரர் தினம்தோறும் சமைப்பார். ஆனால் அந்த உணவை சுவாமிகள் சாப்பிட்டது கிடையாது. உடனே சமையல்காரருக்கு ஒரு சந்தேகம் வந்தது, நம்மளுடைய சமையல் ஏதாவது குறையா இருக்கோ, நம்மளுடைய சமையல் ஏதாவது சுவை இல்லையோ, நம்ம சமையல் ஏதாவது தவறாக பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா சுவாமிக்கு செய்யக்கூடிய உணவு அப்படிங்கிறதுனால யாரும் அதை வந்து சுவைச்சு பார்த்து செய்ய மாட்டாங்க. அதனால மடத்துலேயும் கூட முதல்ல அந்த உணவை சமைச்ச உடனேயே அங்கே பூஜையில் வச்சு எடுத்துட்டு அதற்கு பிறகு மகா சுவாமிகள் சாப்பிடுவார். அதற்கு பிறகு சிப்பந்திகள் எல்லாரும் சாப்பிடுவாங்க. இதுதான் வந்து வழக்கம் இல்லையா? அப்போது அந்த சமையல்காரர் யோசிக்கிறார், நாம் உணவுல ஏதாவது தவறு செஞ்சிட்டோமோ சமைக்கிறதுல அப்படின்னு அவரால் பொறுத்து பொறுத்து பார்க்குறாரு. ஒரு கட்டத்தில் சுவாமிகள் கிட்ட போய் கேட்குறாரு, சுவாமி என்ன ஆச்சு, ஏன் நீங்கள் சாப்பிட மாட்டேங்கிறீங்க அப்படின்னும் போது அப்போ சுவாமிகள் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிட்ட. இவருக்கு கேள்விகள் தொடர் கேட்குறாரு, சுவாமி நான் அதாவது கீரையை வந்து சரியாக சமைக்கலையா? இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, நீ அன்னைக்கு சொல்லப்போனால் ரொம்ப சுவையாக சமைச்சிருந்தேன், அதற்கு பிறகு செஞ்ச சமையலில் ஏதாவது குறைகள் இருக்கா உங்களுக்கு? இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் ஏன் சுவாமி சாப்பிடவே மாட்டேங்கிறீங்க? சாப்பிட்டா தானே அது என்ன எப்படின்றது உங்களுக்கு தெரியும், நீங்கள் சாப்பிடவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னும்போது அவர் வந்து எனக்கு வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிறாரு. ஒரு 10 நாள் அவர் உணவே எடுத்துக்கல. அதற்கு பிறகு ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, எல்லாருமே வந்து கலங்க ஆரம்பிக்கிறாங்க, சுவாமிகள் எப்படி சாப்பிடாம இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அந்த உணவை வந்து திருப்தியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சுவாமிகள் சாப்பிட்டா தானே அது வந்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுப்பாரு, அதுக்கப்புறமா எல்லாரும் வந்து திருப்தியாக சாப்பிடுவாங்க. சுவாமியே சாப்பிடாத போது நாம் என்ன பண்ணுறது அப்படின்னு எல்லாருமே வந்து அந்த உணவை திருப்தியாக சாப்பிடாம ஏதோ கடமைக்கு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றாங்க. இது வரைக்கும் அந்த சுவாமிகள் ஏன் சாப்பிடல அப்படின்ற காரணம் யாருக்குமே தெரியாமையே இருக்கு. ஒரு 10 நாள் கடந்து ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, காலையில் எப்பவும் போல் தன்னுடைய பூஜையை முடிக்கிறாரு. முடிச்சுட்டு நேராக தன்னுடைய மடத்தில் இருக்கக்கூடிய மாட்டு தொழுவம் அங்கே போகிறார். அங்கே போயிட்டு சாணி உருண்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாணி உருண்டை எடுத்து சாப்பிட்றாரு. இதை எல்லாரும் பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சி ஆகிறாங்க. நினச்சி பாருங்களேன், அந்த சாணி உருண்டையை சுவாமி சாப்பிட்றாரு அப்படின்னும் போது நமக்கு என்னன்னு நினைக்க தோணும் இல்லையா? அதை சாப்பிட்ட அந்த சுவாமியை பார்த்துட்டு, சுவாமி என்ன பண்ணுறீங்க நீங்கள், என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது சுவாமிகள் சொல்கிறார், ஒன்றும் இல்லை, என்னுடைய நாக்கு ஒரு கீரைக்கு அடிமையாக இருந்தது இல்லையா, அது எவ்வளோ பெரிய தவறு அப்படின்றதுக்காக நாக்கு இத்தனை நாள் நான் பட்டினி போட்டேன், என்னால் நீங்கெல்லாமும் சாப்பிடாம இருக்கீங்க இல்லையா, அதனால இனிமே நான் சாப்பிடணும் அப்படின்னும் போது அந்த சுவை அப்படின்றது எனக்கு வரக்கூடாது, எதிலையுமே நான் வந்து இது எனக்கு பிடிச்சிருக்கு, இது எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது தவறு இல்லையா, அந்த எண்ணத்துக்கு நான் போகக்கூடாது. என்னுடைய நாக்கு எவ்வளோ பெரிய தவறு பண்ணிடுச்சு, அந்த நாக்கை நான் எந்த அளவுக்கு தவறு பண்ண விட்டுருக்கேன், அதனால என்னுடைய நாக்கிற்கு நான் தரக்கூடிய ஒரு தண்டனையோ பரிசோ எப்படியோ அது எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, இந்த சாணி உருண்டையை நான் சாப்பிடும்போது இந்த சுவையும் எனக்கு தேவை அப்படின்றதுனால தான் அதை சாப்பிட்டேன். அதனால சமையல் பண்ண சமையல்காரர் மேலே தவறு கிடையாது, அவர் அன்னைக்கு ரொம்ப நல்லா சமைச்சிருந்தார், அந்த சமையலினுடைய சுவை தான் நான் கீரையை வேண்டி விரும்பி நிறையவா சாப்பிட்டேன். அதை பார்த்த மக்களும் பக்தர்களும் சுவாமிக்கு இந்த கீரை பிடிச்சிருக்குன்னு அவங்க எல்லாருமே கொண்டு வர ஆரம்பித்தாங்க. இது எவ்வளோ பெரிய தவறு இல்லையா, அதனால என்னுடைய நாக்கிற்கு எந்த சுவையும் பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். இப்படி மகா சுவாமிகள் தன்னுடைய தவறை தானே திருத்தி கொண்டு பக்தர்களுக்கும் இது வேண்டாம் இனிமே கொண்டு வராதீங்க அப்படின்னு சொல்லாமல் பக்தர்களே பார்த்து புரிஞ்சு சுவாமிகள் இந்த மாதிரி ஒரு செயல் செஞ்சுட்டாரு அப்படின்றத புரிஞ்சு அவங்களே அந்த கீரைகளை எடுத்துகிட்டு வரதையும் நிறுத்திட்டு அதற்கு பிறகு அந்த மடத்தில் வழக்கமான சமையலும் நடைபெற்றது. அதற்கு பிறகு மகா சுவாமிகளும் வழக்கமாக அவருடைய எளிமையான உணவு, குறைஞ்ச அளவு உணவு சாப்பிட ஆரம்பித்தாராம். இதை படிக்கும்பொழுது உண்மையிலேயே நாமெல்லாம் வந்து எந்த மூளைக்கு நாமெல்லாம் வந்து சுவாமிக்கு நிவேதனம் அப்படின்றத ரெடி பண்ணுறோம். அந்த தயார் பண்ணும்போது அந்த நிவேதனத்தை சுவாமிக்காக தயார் பண்ணக்கூடியதாகவே இருந்தாலும் எவ்வளவு சிரத்தையோடு நம்ம தயார் பண்ணுறோம். ஆனால் நாம தானே சாப்பிட போகிறோம், இதில் நெய் இருக்கணும், இல்லை முந்திரி இருக்கணும், இல்லை ஏலக்காய் இவ்வளோ தட்டி போடணும், இவ்வளோ பதத்தில் இருக்கணும், இவ்வளோ வெல்லம் கரைச்சி விடணும், வெள்ளத்தில் கல் இருந்து தான் நம்ம பல்லுக்கு மாட்டிக்கணும், நமக்கே நாம் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோமே தவிர சுவாமிக்கு என்ன பிடிக்கும், சுவாமிக்கு எது இஷ்டம், சுவாமிக்கு எப்படி செய்யணும் அப்படின்னு நாம் யோசிக்கிறது இல்லை இல்லையா? அதனால் நாம் நிவேதனம் செய்யும்போது கூட சுவாமிக்கு, அதாவது நம்ம குழந்தைகளுக்கு எப்படி பார்த்து பார்த்து செய்வோமோ அது மாதிரி சுவாமிக்கு பார்த்து பார்த்து செய்யணும். ஆவி பறக்க வைக்கணும். ஆவி பகவானுக்கு, அன்னம் நமக்கு அப்படின்னு mahaperiva சொல்லுவார். இன்னைக்கு மகாபெரியவரனுடைய ஒரு அற்புதத்தை உங்களுக்கு பகிர்ந்திருக்கேன். இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேறு ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.